ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து மணி வந்து நாலு அஞ்சு மணி ஆயிடுச்சு. நம்ம ஊரில் வந்து இப்போ வந்து ரெண்டரை மணி. நான் என்னத்தை தான் மலேசியாவில் வந்து நல்லா இருந்தாலும் எனக்கு நம்ம தமிழ்நாட்டு மேலே தான் அங்கேருந்து நம்ம மிஸ் பண்ணி வந்துட்டோமே அப்படிங்கிற மனசு கலக்கம் நிறையா இருக்குது, நிறையா கஷ்டமாக இருக்குது. அங்கே யாரோ தெரியாதவங்கள பார்த்தா கூட நம்ம சொந்தம் நம்ம பந்தம்னு நினைக்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு பந்தம் வரும். இங்கே வெளிநாட்டில் வந்து மலேசியாவில் வந்து யாரை பார்த்தாலும் மனசுக்கு அழுகை வருது. யாரையுமே வெளியிலலாம் பார்க்க முடியல, யாருமே நடந்து போக மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே இங்கே வண்டியில் தான் போகிறாங்க, வண்டியில் தான் வராங்க, காருக்குள்ளே தான் போகிறாங்க, காருக்குள்ளே தான் வர்றாங்க. யாரையுமே பார்க்க முடியல. இந்த வீட்டுக்குள்ளே உள்ள நாலு பேரை மட்டும் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வெளியிலலாம் போய் யாரையும் பார்க்க முடியல. அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, என்னோடய சேஃப்டிக்காக நான் வெளிநாடு வந்திருக்கிறேன். சொல்ல முடியவில்லை, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. குட்டியாக ஒரு பாட்டு பாடுறேன். எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, நீரோட்டமா நெஞ்சில் போராட்டமா, அதை நான் காணவா கண்ணே மனம் தாங்குமா, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே. கள்ளம் இல்லை நெஞ்சில் கவடம் இல்லை, நாம் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் இல்லை. கள்ளம் இல்லை நெஞ்சில் கவடம் இல்லை, நாம் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் இல்லை. நீ இல்லையே கண்ணே நான் இல்லையே, நீ இல்லையே கண்ணே நான் இல்லையே, என்றாசாத்தி கண்ணே நீ கலங்காதிரு. எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே, கண்ணில் நீரோட்டமா கண்ணே நான் பார்க்கவா, மனந்தான் தாங்குமா. உன்னை கண்டேன் அதில் பெண்ணை கண்டேன், நிலவை கண்டேன் மாலை பொழுதை கண்டேன். உன்னை கண்டேன் அதில் பெண்ணை கண்டேன், நிலவை கண்டேன் மாலை பொழுதை கண்டேன். கள்ளம். அவ்வளோதான் இந்த படம் எனக்கு தெரிஞ்சது, அவ்வளோதான் பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini.